விழா சிறப்பாக நடைபெற மகிழ்வுடன் வருகை புரிந்திருக்கும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் வரவேற்க எம் பள்ளியின் இடைநிலை ஆசிரியை திருமதி தா மலர்விழி அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம் சேலம் மாவட்டம் நம் சேலம் மாவட்டம் கெங்கவல்லி ஒன்றி ஒன்றியம் தம்மம்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட காந்திநகர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சீரும் சிறப்புமாக நடைபெறுகின்ற பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக வணக்கத்தையும் மகிழ்வையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பின் உருவம், அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம், உழைப்பில் தேனி, தன்னம்பிக்கையின் திறவுகோல் என்ற வார்த்தைகளுக்கு பொருந்தியவரும் மற்றும் சிறந்த வட்டார கல்வி அலுவலர் என இயக்குனர் அவர்களால் பாராட்ட பெற்றவருமான மதிப்பிற்குரிய ஐயா திரு ரா சீனிவாஸ் அவர்களை பள்ளி ஆண்டு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி தருமாறு பள்ளியின் சார்பாக இன்முகத்துடன் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆட்டா ஆட்டாதீங்க ஆட்டாதீங்க ஷேக்.
இந்த ஆண்டு விழாவில் முன்னிலை வகி முன்னிலை வகித்து விழா கம்பீரமாக சிறப்பாக நடை நடக்க சிறப்பான முறையில் விழா மேடை அமைத்து கொடுத்த தம்மம்பட்டி பேரூராட்சி மன்ற த தலைவர் மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய திருமதி R Kavitha V P R Raja அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். விழாவில் விழாவில் முன்னிலை வகிக்கும் அன்பிற்கும் அமைதிக்கும் பாசத்திற்கும் இலக்கணமாய் விளங்கும் கெங்கவல்லி வட்டார வள மைய மேற்பார்வையாளர் பொறுப்பு மதிப்பிற்குரிய ப ராணி அம்மா அவர்களையும், கல்வி பணியில் எந்த நேரத்திலும் சுணக்கம் காட்டாமல் சுறுசுறுப்பாய் தேன் சிட்டு போல ஓடிக்கொண்டிருப்பவருமான கெங்கவல்லி ஆசிரிய பயிற்றுனர் திருமதி ஆர் சித்ரா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் மேலும் கெங்கவல்லி ஆசிரிய பயிற்றுனர் ஆங்கிலத்தில் புலமை பெற்றவரும் எளிய முறையில் ஆங்கிலம் கற்பிப்பதில் வல்லவருமாகிய டி சுப்பிரமணியன் அவர்களை பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
நமது பள்ளியின் வளர்ச்சிக்கு பெரிதும் பாடுபடுபவரும் காந்திநகர் வளர்ச்சியில் பெரும்பங்கு வகிப்பவரும் மேலும் பள்ளியின் வளர்ச்சிக்கும் குழந்தைகளின் மேம்பாட்டிற்கும் உறுதுணையாக இருக்கும் தம்மம்பட்டி முன்னாள் நகரமன்ற செயலாளர் மதி மதிப்பிற்குரிய திரு வி பி ஆர் ராஜா அவர்களையும் அவருக்கு பக்கபலமாக இருந்து வரும் தம்மம்பட்டி துறை துணை நகரமன்ற செயலாளர் மதிப்பிற்குரிய திரு எஸ் பழனிமுத்து அவர்களையும் இவ்விழாவை சிறப்பித்து தர வருக வருக என பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம். மேலும் இந்த ஆண்டு விழா மிக சிறந்த முறையில் நடைபெற உறுதுணையாகவும் காரணமாகவும் இருப்பவரும் காந்திநகர் பகு பகுதியின் செயல் வீரராக இருப்பவரும் நம் பள்ளிக்கு தேவையானவற்றை உட இன்முகத்துடன் உடனே செய்து தரும் அன்பாளரும் பண்பாளரும் மேலும் பொன்னாடைகள் அன்பளிப்பாக அளித்தவரும் ஆகிய காந்தி நகர் வார்டு செயலாளரும் நம் பள்ளியின் மேலாண்மை குழு குழுவின் முன்னாள் மாணவ உறுப்பினருமான அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய திரு மு வெங்கடேசன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தம்மம்பட்டி ஒன்றாவது வார்டு கவுன்சிலரும் பள்ளி மேலாண்மை குழுவின் உள்ளூர் பிரதிநிதியுமான அன்பிற்குரிய திரு க ரமேஷ் அவர்கள் மற்றும் ஏழாவது வார்டு கவுன்ஸ் கவுன்சிலர் அன்பிற்குரிய திரு செந்தில் அவர்களும் பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர் திருமதி ரேவதி ராஜகோபாலன் அவர்களையும் மேலும் மாவட்ட பிரதிநிதி திரு பசீர் என்கிற குதரத்துல்லா அவர்களையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். பள்ளியின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றி வருபவரும் நமது பள்ளியின் மேலாண்மை குழு தலைவருமான பாசத்திற்குரிய திருமதி அனீஷ் பாத்திமா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பள்ளியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து வரும் செங்கொடி நகரிலிருந்து பயிலும் மாணவர்களின் பெற்றோர்களை பலமுறை தொடர்ந்து பேசி கல்வி கற்பதின் அவசியத்தை எடுத்துரைத்து மாணவர்களை பள்ளிக்கு வர செய்து வருவ வருபவருமான அன்பிற்குரிய திரு மு கண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இரண்டாவது வார்டு பிரதிநிதி அன்பிற்குரிய திரு க இளங்கோவன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நம் பள்ளியின் ஆண்டு விழா நிகழ்ச்சிகளை என்றென்றும் மனதில் நிற்கும்படியான புகைப்படம் எடுத்து தர வந்திருப்பவரான பள்ளி மேலாண்மை குழு தலைவர், துணைத் தலைவர் அன்பிற்குரிய திரு கோ விஜயகுமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நம் பள்ளி மாணவ செல்வங்களை ஊக்கப்படுத்த பரிசுகளை வழங்குபவர்களான திரு கார்த்திக கு கார்த்திகேயன் ஸ்தபதி அவர்களே மற்றும் திரு சல்மான் அவர்களே மற்றும் திரு கமல் பாஷா அவர்களை அவர்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். குழு விளையாட்டிற்கான கோப்பைகளை வழங்குபவர்களான திரு நவீன் அவர்களையும் மற்றும் திரு பூபதி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பள்ளி ஆண்டு விழாவிற்கு நன்கொடையாளர்களாகிய பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி அனீஸ் பாத்திமா, திரு கோ விஜயகுமார், உள்ளூர் பிரதிநிதி திரு க ரமேஷ் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் S M S S M C உறுப்பினர்கள் திரு க ரமேஷ், திருமதி ஆ அனீஸ் பாத்திமா, திரு கோ விஜயகுமார், திரு சு முகேஷ், திரு சி மருதமுத்து, திரு திருமதி தா சாதனா, திருமதி சா மதினா பேகம், திருமதி ஆ அபிராமி, திருமதி சா உஷாராணி, திருமதி பி ரம்யா, திருமதி ஆ லக்ஷ்மி, திருமதி சா மைதிலி, திருமதி கு காயத்ரி, திருமதி க ருக்ஷானா பானு, திருமதி மா சுப்லக்ஷ்மி, திருமதி ரா தீபா, திருமதி இ பௌஜியா பேகம், திருமதி சா திருமதி பா சபுர்னிஷா, திருமதி சே குகன் பிரியா, திருமதி பா சர்மிளா அனைவரையும் வருக வருக என பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம். மற்றும் தன்னால தன்னார்வலர்கள தன்னார்வலர்களான திரும திரு கமால் பாஷா, திரு சுரேந்தர், திரு அருண்குமார், திரு மணிவாசகம், திரு சதீஷ், திரு சூர்யா, திரு சந்துரு, திரு ஆரிஷ், திரு கண்ணன், திரு ஜூகைல், திரு கௌதம், திரு ராகுல் அனைவரையும் மற்றும் அருண்குமார் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நோட்டீஸ் வழங்கிய திரு பிரசாத் தன்னார்வலர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த நாகியம்பட்டி திரு ஏ சி ஆனந்த் அவர்களை வருக வருக என பள்ளியின் சார்பாக வரவேற்கிறோம். இறுதியில் நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் இல்லாமலேயே தம் ப தலைமை பொறுப்பை ஏற்று தலைமை பண்பிலும் பள்ளியின் வளர்ச்சியிலும் அரும்பாடுபட்டு வரும் சிறந்து விளங்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய திரு ரா ராஜேந்திரன் கணித பட்டதாரி ஆசிரியர் அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். இத்துடன் அனைவரும் வருக. வணக்கம்.
சிறந்த முறையில் வரவேற்பு வழங்கிய எம் பள்ளி ஆசிரியைக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.